கோர்ட்டில் ஜனனி கொடுத்த கேஸ் வந்துட்டு இயரிங் வருது. அதனால் ஜனனி அதுக்கப்புறமா மற்ற நந்தினி எல்லாருமா சேர்ந்து போயிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. வக்கீல் வந்துட்டு ஜீவானந்தத்துக்கிட்ட பேசுகிறாங்க. ஜீவானந்தத் கூட தான் வந்துட்டு பார்கவி இருக்காங்க. பார்கவி கொஞ்சம் வந்துட்டு இதுவாக சொல்லிட்டா கூட வந்துட்டு இந்த கேஸ் நிற்காம போயிடும். நீங்கள் எப்படியாவது பார்கவிக்கு சொல்லி புரிய வச்சு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜீவானந்தமும் சரி ஓகேன்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்புறம் பார்கவி கிட்ட பேசுகிறாரு. இந்த மாதிரி எத்தனையோ இது வருது, நம்ம எதிர்த்து போராடணும். சில பேர் வந்துட்டு கேஸை வந்துட்டு எடுத்து நடத்த முடியாதனால வந்துட்டு இதுவாயிடுறாங்க, அப்படியே விட்டுடுறாங்க. அதனால் தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கிடைக்காம போயிடுது. உனக்கு வந்துட்டு நாங்கள் எல்லாரும் துணையாக இருக்கோம். நீ தைரியமாக வந்துட்டு கேஸில் வந்துட்டு உண்மையை சொல்லி என்ன நடந்துச்சோ அதை இது பண்ணு, அப்போ தான் வந்துட்டு நியாயம் கிடைக்கும். இந்த மாதிரி தான் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்துட்டு டௌரி கேஸ் கூட வந்துடுச்சு. ரித்தன்யான்றவங்க பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணாங்க. அந்த மாதிரி இனிமேல் யாருக்குமே நடக்கக்கூடாது, நீ தைரியமாக வந்துட்டு இது பண்ண அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஜீவானந்தம் அட்வைஸ் பண்ணிகிட்ருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா குணசேகரன் வந்துட்டு அவங்க தம்பியான ஞானத்தை வந்துட்டு அரெஸ்ட் பண்ண வச்சிடுறாரு. அதாவது அவரை வந்துட்டு ஒத்துக்க வச்சிடுறாரு. பார்கவியோட அப்பா வந்துட்டு இறந்த கேஸில் அவர் தான் தப்பு பண்ணாருன்ற மாதிரி ஒத்துக்க வைக்கிறாரு. வக்கீல் வந்துட்டு நான் எடுத்துறேன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், எல்லாம் சேர்ந்து இப்படி கவுத்துட்டாளுங்களே, எல்லாம் கோர்ட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்காளுங்க அப்படின்ற மாதிரி இது பண்ணுறாங்க. இங்கே அறிவுக்கரசி என்ன வந்துட்டு பிளானை பண்ணுறாங்கன்னா, நைஸாக வந்துட்டு ஜீவானந்தமும் பார்கவியும் எப்படியும் சாட்சி சொல்கிறதுக்கு வருவாங்க. அவங்க வரத்துக்கு முன்னாடியே அவங்கள தூக்கிடு அப்படின்ற மாதிரி ரவுடிங்கிட்ட வந்துட்டு பிளான் பண்ணி சொல்லி வச்சிடுறாங்க. ரவுடிங்களும் அவங்க வர ஏரியாவில் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு பக்கம் ஜீவானந்தம் பார்கவி வண்டியில் வந்துட்டுருக்காங்க. கோர்ட்டில் வந்துட்டு கேஸ் ஸ்டார்ட் ஆகிடுது. அப்போ வந்துட்டு பப்ளிக் ப்ராசிக்யூட்டரான ஜனனியோட வக்கீலை வந்துட்டு என்ன சொல்கிறதா இருந்தால் இது பண்ணலான்ற மாதிரி ஜட்ஜு சொல்ல, அவங்க வந்துட்டு நடந்த விஷயத்த சொல்ல வராங்க. இதெல்லாம் சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண பார்க்குறாங்க, யார் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்ற மாதிரி அவர், அதாவது குணசேகரனோட வக்கீல் வந்துட்டு கேட்டு இது பண்ணுறாரு. இதெல்லாம் தேவையில்லாத கேள்வி, நீங்கள் வந்துட்டு இதை அப்ஜெக்ஷன் பண்ணதே ரொம்ப பெரிய தப்பு, டினைன் பண்ணுற நீங்கள் இது பண்ணதை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணட்டுன்ற மாதிரி ஜட்ஜு சொல்லிடுறாங்க. அப்புறமா அதை எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க குணசேகரன் நாங்கள் வந்துட்டு பிளான் பண்ணி வர வச்சிட்டாங்க. இங்கே வந்துட்டு ஈஸ்வரி குணசேகரனோட பையன்தான் வந்துட்டு பார்கவியை லவ் பண்ணியிருக்கான். தொரத்தி தொரத்தி லவ் பண்ணிட்டு கடைசியில் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்புறமா இந்த மாதிரி எல்லாமே நடந்துச்சு. கடைசியில் அந்த பொண்ணையும் அவங்க அப்பாவையும் வர வச்சு இவங்க பிளான் பண்ணி அராஜகம் பண்ணி அவங்களை கொன்று இருக்காங்க. அதுக்கு தக்க நடவடிக்கை தண்டனை கிடைச்சே ஆகணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் ஜட்ஜ் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க. பார்கவி வந்துடுவாங்களா, வந்து என்ன மாதிரியான சாட்சி சொல்ல போகிறாங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ.